Hi guys, welcome to my channel. Today topic வந்து ஒரு பிக் டாபிக் தான், அதுவும் ஹாட் டாபிக். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாக எல்லாமே லைவ் வர்றது எல்லாமே வந்து போர்ட்ரேட் மாடலில் வருது, ஷார்ட் வீடியோ மாதிரியே. அதில் வந்து நிறையா பேர் ஒரு மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு 18+ மாதிரி நிறைய கண்டென்ட் வர ஆரம்பிச்சிச்சு. அதுவும் நிறைய ஆன்டிஸ்லாம் நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எதர்ச்சியாக ஸ்க்ரோல் பண்ணும்போதே உங்களுக்கு சஜஷனில் கண்டிப்பாக வந்திருக்கும், ரெக்கமெண்டேஷனில்.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அது ஏன் அந்த மாதிரி வருது ரெக்கமெண்டேஷனில்? திடீர்னு ஒரு பசங்க, சின்ன பசங்களும் சரி, எதனா ஒரு ஹோம் ஒர்க்கு இல்லை எதனா ஒன்று ஷார்ட் வீடியோவில் எதனா பார்த்துன்னு இருக்கும்போது திடீர்னு ஸ்க்ரோல் பண்ணால் லைவில் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஓரலாக பார்க்கலாம்.
அக்கா காமிங்க.
இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் எல்லோரும் பண்ணுறதாங்க. எல்லாம் மணிக்காக தான் பண்ணுறாங்க, காசுக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் காசுக்காக இந்த அளவுக்கு 18+ மாதிரி இறங்கி கிளாமராக அந்த மாதிரி காட்டணுமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு போக வேணாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதை நினச்சா தான் எனக்கும் கொஞ்சம் கவலையாக இருக்குது. லேடிஸ் வந்து கிளாமரை கொஞ்சம் காட்டி யூஸ் பண்ணலாம், ஆனால் அதுக்குன்ட்டு இப்படிலாம் இறங்குவாங்கன்ட்டு கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லைவ் பண்ணும்போது வந்து என்கேஜ்மெண்ட் நிறையா கிடைக்கும், நிறைய வியூஸ் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ரெக்கமெண்டேஷனில் நிறைய பேருக்கு போகும் அந்த வீடியோஸும், அவங்க சேனலில் போகிற வீடியோஸ், இந்த லைவ் வீடியோ எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து இவங்க லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது அது பெருசாக ஒன்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காது, வியூஸ் இருக்காது, கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. ஆனால் அவங்கள வந்து இவங்களது கண்டென்ட் இருக்காது இவங்க வீடியோவில். நம்ம நார்மலாக பேசி போடுறது டெக்கு சம்மந்தமாகவோ இல்லை விலாகோ எதுவுமே இருக்காது, காமெடி அந்த கண்டென்ட்டுமே இருக்காது. சும்மா ஜாலியாக ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வீடியோ கால் பேசுகிற மாதிரி லைவில் வருவாங்க. லைவில் வந்து வாங்க பேசலாம், டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், அதில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கண்டென்ட் வரும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதிலும் பெருசாக ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பர்சனலாக பேசுவோம். அப்புறம் அதுதான் கிளாமரு கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ்ஸு 18+ அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பாங்க அந்த மெம்பர்ஷிப்பில். ஸோ அந்த மாதிரி கூப்பிட்டுன்னு இருப்பாங்க. 1 hour 2 ஹவர்ஸ்லாம் லைவ் இருக்கும். ஆனால் அதில் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தான் கமெண்ட்டில் சும்மா போடுவாங்கல்ல ஹாய் அப்படின்ட்டு, அவங்கக்கிட்ட அப்படியே பேச வேண்டியது. அவங்க என்ன சாப்பிட்ட ஏது சாப்பிட்டேன்ட்டு அப்படியே இந்த ஃபோனில் பேசின்னு இருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட, என்ன சாப்பிட்ட ஏது சாப்பிட்ட இன்றைக்கி எப்படி போச்சு அந்த மாதிரிலாம் சும்மா அந்த மாதிரி பேசின்னு இருப்பாங்க அவங்க பாட்டுன்னு. அதில் 18+ம் வரும் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி பேசி அவங்க நிறைய கமெண்ட் பண்ணுறதுனால இப்போ ஒரு 100 பேர் 200 பேர் வராங்கன்னா அவங்க ரிப்பீட்டடாக அதிலே கமெண்ட் பண்ணின்னு இருக்கவே என்கேஜ்மெண்ட் ஆகும்ல, என்கேஜ்மெண்ட் கிடைக்கும். போக போக நாளாக நாளாக அது அப்படியே ரெக்கமெண்டேஷனில் போகும். வியூஸ் ஒரு 1000 2000 தாண்டிச்சுன்னா நிறைய என்கேஜ்மெண்ட் கிடைக்கும், நிறைய கமெண்ட்ஸ் வரும், லைக்ஸும் அவங்க பண்ண சொல்கிறாங்கல்ல, லைக்ஸும் பண்ணுவானுங்க பசங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாள் காலப்போக்கில் அது வந்து நிறைய பேர் அப்படியே சப்ஸ்கிரைபர்ஸ் வரும். அந்த மெம்பர்ஷிப்பில் அவங்க ஜாயின் பண்ணுறாங்கல்ல, அதில் வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் அவங்களுக்கே தெரியும் அமௌண்ட்டு மந்த்லி எவ்வளோ அப்படின்ட்டு இருக்கும். அது நிறைய கேட்டகரியில் இருக்குது. இவங்க வந்து எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதில் ஒரு மெம்பர்ஷிப்பு, இப்படி ஒரு ஐடியா, அதில் ஒரு ஐடியா, அந்த மாதிரி நிறையா வச்சுப்பாங்க. அந்த மாதிரி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண வைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய குறிக்கோள். அதில் வந்து உங்களுக்கே தெரியும், 18+ மாதிரி கொஞ்சம் பேசுகிறது, காட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவாக பக்கமாக போகலாண்டி செல்லம். பாரு, நான் வெயிட் பண்ணுடா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணேன், வந்துடுறேன்.
நம்ம ஊர்லேயும் நிறைய பேர் இப்படி பண்ணுறாங்கன்றதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா அதுவும் எல்லாம் பண்ணுறது எல்லாமே குடும்ப விளக்குகள். அது குத்து விளக்கா என்னன்ட்டு பண்ணுறதை வச்சே தெரியும். பசங்களை வந்து கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கின்னு அப்படியே வீடியோவில் லைவில் பேசுகிறது, பாத்திரம் விளக்கின்னு சாப்பாடு செஞ்சுக்கின்னு அந்த மாதிரி பேசுகிறது. அப்புறம் நைட்டு 11 மணிக்கு மேலே லைவில் வர்றது, அப்புறம் 10 மணிக்கு மேலே லைவில் வந்துட்டு மெம்பர்ஷிப்பில் வாங்க, 11 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குன்றது. இந்த மாதிரிலாம் நிறைய இந்த அமௌண்ட்டுக்காக, அந்த மணிக்காக, அந்த காசுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க சில பேர். அது நிறைய உருவாகுதுன்னு நினைக்கிறேன். முன்னெல்லாம் 1 2 இருந்துச்சு, இப்போ நிறையா அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிச்சு.
வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் செல்லம். அது உங்கள் கை, உங்கள் மனசு, உங்கள்.
இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே தப்பாக தான் போய் முடியும். இது வந்து யாரா இவன் எவனோ ஒருத்தன் சொல்கிறான்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது ஃப்யூச்சரில் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா, நிறைய பேர் அந்த க்ரோத் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி பிரச்சனையில் தான் போய் முடியும். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இதை வந்து மெயின் ஜாபாகவே பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் எப்படியும் க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இல்லை, இது எப்படியும் தடை பண்ண மாட்டாங்க இந்தியாவில். ஏன்னா அதில் எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ கவர்மெண்ட்டுக்கும் போகும், ஸோ டேக்ஸ் போகும் அவங்களுக்கு. அதனால் இது அவ்வளோவா தடை பண்ண வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கணும் யூடியூப். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் இதில் சூப்பர் சேட் வேறு பண்ணுறானுங்க. இப்போ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருப்பானுங்களோ தெரில. பணக்காரன்லாம் இருக்க மாட்டானுங்க, இருக்கிற கொஞ்சத்தை அமுச்சு விட்டு கொஞ்ச நேரம் ஷோவுக்கு பார்த்துட்டு போயிடுவானுங்க, அவ்வளோதான். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா? மாமா வேலை பார்க்குதுன்னு நினைக்கிறேன் யூடியூப். இவங்க யூடியூப் நிறைய நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. ஆனால் இவங்க இந்த மாதிரி மாமா வேலைக்காக ஒரு மாமா மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க யூடியூப்பை. இது வந்து இதில் வர இன்கமும் தெரிலங்க, இன்கமுக்காக இவ்வளோ பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. அது வந்து போலீஸ் இல்லை எதனா இந்த மாதிரி எதனா ஒரு சட்டம் கொண்டு வரணும் போலீஸ் கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஏன்னா யூடியூப்பில் நிறைய பேர் கண்டதை பேசுகிறாங்க, கண்டதை ஷோ பண்ணுறாங்க. அதெல்லாம் தடுக்கணும், ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். எவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, எந்தெந்த சேனல்ஸு எந்த மாதிரிலாம் வீடியோஸ் போடுறாங்க அப்படின்ட்டு. ஒரு சேனல் வந்து ரிப்பீட்டடாக எதனா கொஞ்சம் ராங் வேல போச்சுன்னா அவங்கள தண்டிக்கணும், கூப்பிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், மெயிலில் இல்லை கால் பண்ணி அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு அரசியலை பற்றி, அரசியல்வாதியை பற்றி எதனா பேசினா மட்டும் தூக்கி உள்ளே போட்டுருவானுங்க, சேனலை பேன் பண்ணுருவானுங்க, டெலிட் பண்ணுருவானுங்க. ஆனால் மற்றபடி இந்த மாதிரி 18+ கண்டென்ட்லாம் கண்டுக்கூட மாட்டானுங்க. ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இது வந்து கவர்மெண்ட்டு தாங்க பார்த்து எதனா பண்ணணும். அதுவும் இல்லாமல் அந்த ஆன்டிஸ் அவங்களே பார்த்து திருந்தணும், நம்மளாம் அந்த மாதிரி பண்ணுறோமே இது தப்பு அப்படின்ட்டு. அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க எதனா பார்த்தா தப்பாக பேச மாட்டாங்களா, அந்த பயம் கூட இல்லை பாருங்க அவங்களுக்கெல்லாம். சொசைட்டி 1000 பேசும், அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமான்ற மாதிரி போயிட்டாங்க இப்போல்லாம்.
ஸ்பெஷல் முடிஞ்சதா? மெம்பர்ஷிப் லைவ் முடிச்சுட்டு வந்துட்டேன்.
599 வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்கிரேட் பண்ணிக்கோங்க.
இப்போ வளர்ந்து வர யூடியூபர்ஸுங்க பசங்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக கண்டென்ட்டை மேக் பண்ணி ரெடி பண்ணி போடுவாங்க டைம் எடுத்து பொறுமையாக. ஆனால் அவங்களுக்கு வியூஸும் போகாது, சப்ஸ்கிரைபர்ஸ் வராது, க்ரோத்தே இருக்காது சேனல். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தாட் வரும், நம்மளும் பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரி கிளாமர் வீடியோ போட்டுக்கலாமே அந்த மாதிரி தோணும். கண்டிப்பாக எல்லாருக்குமே தோணும். ஸோ பொண்ணுங்களும் சரி நம்ம பொண்ணுங்க தானே, நம்ம கிளாமராக போட்டால் எல்லாம் வந்துடுவானுங்க பல்ல இழிச்சின்னு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கிளாமராக பண்ணுறீங்களா, ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் பண்ணும்போது அதில் லைட்டாக கிளாமர் இல்லை அந்த மாதிரி பண்ணால் கூட ஓகே தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எதனா சொல்லிக்கலாம் ரீசன். ஆனால் நீங்கள் பண்ணுறது ஃபுல்லாகவே வெறும் வெறும் கிளாமரு, வெறும் டைம் பாஸ்க்கு பேசுகிற மாதிரினா யார் இங்கே சும்மா இருக்காங்க டைம் பாஸ்க்கு வந்து பேசிட்டு? ஆனால் கேட்டால் அதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டருன்ற மாதிரி சொல்லுவானுங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு மன அழுத்தம் இருக்குது, அதனால் இந்த மாதிரி ஜாலியாக பேசினா அதெல்லாம் ரிலீஃப் ஆகுதுன்ற மாதிரி சொல்லுவானுங்க. ரீசன் 1000 சொல்லுவாங்க. ஆனால் அது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். அந்த மாதிரிலாம் யாரும் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், இல்லைனா அதை கண்டுக்காதீங்க, பார்க்காதீங்க, அதை ஓப்பனே பண்ணாதீங்க. ஓப்பன் பண்ணாலும் டக்குன்னு க்ளோஸ் பண்ணுறங்க. அவங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸும் போகாது, அதனால வியூஸும் கம்மியாகும். போக போக அவங்க வளர மாட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.